ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தாங்க. அங்கே ஃபார்மாலிட்டிஸ்லாம் ரொம்ப நேரம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, எப்படி சாப்பாடு போட டிலே ஆகும், அதனால இந்த சின்ன பசங்க பம்பரம் விளையாடிட்டு இருந்தாங்க. இதை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். சடனாக ஃப்ளாஷ்பேக் வந்துருச்சு. நைன்டிஸ்ல நம்ம பம்பரத்தை வச்சு விளையாடினதுலாம். பக்கத்து வீட்ல இருந்து பக்கத்து தெரு வரைக்கும் பம்பரத்தை எடுத்துட்டு வந்துருவாங்க. பம்பரத்தோட சாட்டை கயிறுல ஒரு சின்ன குச்சியை வச்சு முடிச்சு போட்டுருவோம். அப்பதான் பம்பரம் விடுறதுக்கு கிரிப்பா இருக்கும். ஒரே நேரத்தில் பம்பரத்தை சுத்தி யார் சாட்டையால அந்த பம்பரத்தை தூக்கி கேட்ச் பிடிக்கிறாங்களோ அவங்க சேஃபுங்க. அப்படி கேட்ச் பண்ண முடியாத பம்பரத்தை கால் கட்டவரலாலே ஒரு ரவுண்டை போட்டு அதுக்குள்ள பம்பரத்தை வச்சு மீதி ஜெயிச்சவங்க எல்லாரும் அந்த பம்பரத்து மேலேயே பம்பரத்தை விடுவாங்க. நார்மலா இல்ல, அந்த பம்பரத்து மேலேயே ஓங்கி குத்துவாங்க எல்லாருமே. அப்படி ஓங்கி குத்தும் போது அந்த ரவுண்ட்ல இருந்து பம்பரம் சேஃபா வெளியே வந்துருச்சுன்னா அந்த பம்பரத்தை எடுத்து இமிடியேட்டா சுத்த விட்டு கேட்ச் பண்ணிட்டாங்கன்னா அவங்களும் சேஃபு. அப்படி இல்லைன்னா திரும்பவும் அந்த பம்பரத்தை ரவுண்டுக்குள்ள வைக்கணும். கடையில இருந்து வாங்கிட்டு வந்த பம்பரமா இருந்தா அடுத்தடுத்த ரவுண்ட்லயே அந்த பம்பரம் உடஞ்சிரும். அதுக்காகவே பம்பரம் மரத்தை தேடி அதுல பம்பரம் செஞ்சு கலர் அடிச்சு எடுத்துட்டு வருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு எடுத்துட்டு வந்தா அந்த பம்பரத்தோடைய கலர் மட்டும் தான் போகும், பம்பரம் சேஃபா இருக்கும். கடைசி வரைக்கும் வெளியே வராத பம்பரத்து மேல ஜெயிச்சவங்க எல்லாரும் சேர்ந்து பம்பரத்தோட ஆணியாலேயே அந்த பம்பரத்து மேல குத்துவோம். பத்து குத்து குத்துவோம். இதுதான் கேமுடைய ரூலுங்க. காலையிலிருந்து இருட்டத்துக்கு அப்புறமாவும் பம்பரம் விளையாடி வீட்டில் அடி உதைகள் வாங்கின சம்பவங்கள்லாம் ஞாபகத்துக்கு வந்துட்டு போச்சுங்க. இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கோம் நைன்டிஸ்ல. திடீர்னு பம்பரத்தை கையில கொடுத்து உங்களுக்கு பம்பரம் விட தெரியுமான்னு கேட்டுட்டான் அந்த பையன். இப்ப பாடுறா எப்படி விடுறேன்னு சொல்லி ஒரு கெத்துல பம்பரத்தை விட்டேங்க. பம்பரம் சுத்தமா ஒரு அரை கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போயிடுச்சு. சரி, ரொம்ப நாள் ஆச்சுல டச்சு விட்டுருக்கோம், இப்ப பாரு பம்பரத்தை விடுறேன்னு சொல்லி அடுத்தடுத்து ஒரு நாலஞ்சு முறை விட்டேன். ஆனா பம்பரம் சுத்தவே இல்லைங்க. சரி, இதுக்கு மேலேயே நம்ம அசிங்கப்படக்கூடாதுன்னு சொல்லி இந்த பம்பரத்தோட ஆணி சரியில்லை, சாட்டை சரியில்லைன்னு சொல்லி சமாளிச்சு அங்கிருந்து கிளம்ப பார்த்தேன். நீ அதெல்லாம் சொல்லாத, உனக்கு பம்பரம் விட தெரியாதுன்னு ஒத்துக்குன்னு டேரக்டா டேமேஜ் பண்ணிட்டான். இது என்னடா நைன்டிஸ் கிட்ஸ்க்கு வந்த சோதனைன்னு மனசை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு நிதானமா பம்பரத்தை விட்டேங்க. ஒரு வழியா பம்பரமும் சுத்திருச்சு. பம்பரம் சுத்தினதும் ஏதோ சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு.
கலைஞரும் முடிஞ்சது கதை.
ஆனா நமக்கு அதை கேட்ச் பண்றதுக்கு வரல. அதே ஹாப்பியோட இதுக்கு மேல நம்ம சேதாரம் ஆக வேண்டாம்னு அங்கிருந்து கிளம்பிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் என் இடத்த ஃபீல் பண்ண இன்னொருத்தர் சிக்கிட்டார் போல. அவரை வச்சு செஞ்சிட்டு இருந்தாங்க இந்த சின்ன பசங்க.
கைய எடுத்தா கையில வந்து சுத்துனா ஆ சுத்துப்பா.
கையில் வந்து சுற்றும்பா. பம்பரம் பம்பரம் சரியில்லைப்பா.
ஆ சரியில்ல.
இப்போல்லாம் ஆன்லைன் கேம் தான் அதிகமாக விளையாடுறாங்க. ஆன்லைன் கேம் விளையாடுறது மூலமாக நிறைய உடல் சோர்வும் மனசோர்வும் வரும்னு ரிசர்ச்ல நிறைய சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக நமக்கு டைம் கிடைக்கிறப்போ இந்த மாதிரியான கேம் விளையாடுறது மூலமாக நம்ம மைண்டும் உடம்பும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. சொல்லு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
ஷேர். ஆ மறக்காம. ஆ நீதான்டா.
நான் சொல்லல.
என்னடா ஈஸியா தான் இருக்கு. பெல் ஐக்கான் ஆ என்னடா?
பெல் ஐகான் பண்ணுங்க.